பணத்தின் மூலமா வாக்குகளை பெற்று ஜெயிச்சிடலாங்கிற திட்டத்துல TTV Dinakaran RK நகர்ல போட்டியிட களமிறங்கி இருக்கிறது இன்றைய கைது நடவடிக்கை ஒன்றின் மூலமா அம்பலமாயிருக்கு. ஜெயலலிதா மரணத்தில் நீடிக்கும் மர்மம், சசிகலா அவசர அவசரமா அதிமுக பொதுச் செயலாளர் ஆனது, சசிகலா சிறைக்கு போனது, சசிகலா சிறைக்கு போறதுக்கு முன்னாடி ஜெயலலிதாவால கட்சியை விட்டே நீக்கப்பட்ட TTV தினகரனை அந்த கட்சிக்கே துணை பொதுச் செயலாளராக்கிய சசிகலாவின் செயல் போன்றவை மக்கள் கிட்டக்க கண்டிப்பா வெறுப்பதான் ஏற்படுத்தியிருக்கும். இது சின்ன குழந்தைக்கே தெரியும் போது எப்படி TTV Dinakaran துணிஞ்சு போட்டியிடுறாருங்கிற சந்தேகம் அரசியல் விமர்சகர்களுக்கு எழுந்திருக்கு. இந்த தேர்தல்ல வெற்றி பெற்றாக வேண்டிய கட்டாயத்துல தினகரன் தன்னையே களத்துல முன்னிறுத்தி இறக்கியிருக்காரு. இதுல அவர் வெற்றி பெற்றா அடுத்த கட்டமா முதல்வரா முன்னேறுவாரு. இந்த தேர்தல் அவர் போட்டியிடுறதுக்கான காரணமும் இதுதான். இதனால தினகரன் கத்துக்கிட்ட எல்லா வித்தையும் தேர்தல இறக்குவாருன்னு கிசுகிசுப்பு உழவுச்சு. பணத்தை கொடுத்து மட்டுமே வெற்றி பெற முடியும், மத்தபடி ஜெயலலிதா மாதிரி முகப்பரிச்சயமோ இல்ல நல்லாட்சி புரிந்து விட்டதா சொல்லி ஓட்டு கேட்டு போறது இயலாத காரியம்னு தினகரன் அறிஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க அதிமுக அம்மா கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள். இருந்தாலும் தினகரனோ அதிமுக உடையாம இருக்கணுங்கிற நோக்கத்துக்காக மக்கள் எனக்கே வாக்களிப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்தாரு. ஆனா கிசுகிசுக்கள் உண்மையானது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கருணாமூர்த்திங்கிற தினகரன் கட்சிக்காரரு வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்த புகார்ல கைது செய்யப்பட்டிருக்காரு. கிருஷ்ணமூர்த்தி வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலாச்சு. இது குறித்து தேர்தல் ஆணையம் போலீசார் கிட்டக்க புகார் கொடுத்தாங்க. இதனால இன்று போலீசார் கருணாமூர்த்தியை கைது செஞ்சிருக்காங்க. அவரை கைது செஞ்சு பைக்ல வச்சு போலீசார் அழைச்சிட்டு போயிருக்காங்க. தினகரன் பணத்தை வீசி எறிஞ்சு மக்களை வாக்களிக்க வச்சிடலாங்கிற எண்ணத்துலதான் தேர்தல்ல போட்டிடுறது இப்ப ஆதாரத்தோட அம்பலமாயிருக்கு. RK நகர்ல ஸ்பெஷல் கவனம் வச்சிருக்கிற மத்திய அரசு வாக்காளர்களுக்கு தினகரன் தரப்புல இருந்து பணம் போய் சேரக்கூடாதுங்கிறதுல மிகுந்த கவனம் செலுத்துறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.